திருவாசகம் மாணிக்கவாசகரால் இயற்றப்பட்ட பக்தி இலக்கியமாகும். இதன் முக்கிய பயன்கள் மன அமைதி, ஆன்மீக விழிப்புணர்வு மற்றும் இறைவனை நெருங்குவது ஆகும். மேலும் இது பக்தி இலக்கியங்களில் தலைசிறந்ததாக கருதப்படுகிறது மற்றும் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற பழமொழி இதன் சிறப்பை விளக்குகிறது. திருவாசகத்தின் முக்கிய பயன்கள். திருவாசக பாடல்கள் மனதை அமைதிப்படுத்தி பக்தர்களுக்கு ஒருவித ஆறுதலை அளிக்கின்றன. திருவாசகத்தில் உள்ள கருத்துக்கள் ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்தி இறைவனை பற்றிய புரிதலை ஆழமாக்குகின்றன. திருவாசகத்தின் பாடல்கள் இறைவனை நோக்கி நம்மை இட்டுச் சென்று அவனது திருவடிகளை அடைய உதவுகின்றன. திருவாசகத்தின் பாடல்கள் பக்தர்களின் இதயத்தில் பக்தி உணர்வை அதிகரிப்பதோடு இறைவனை பற்றிய பக்தி பாடல்களை பாடும் ஆர்வத்தையும் தூண்டுகிறது. திருவாசகம் தமிழ் இலக்கியத்தில் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளது. இது தமிழ் மொழியின் வளமையையும் இலக்கியச் செழுமையையும் எடுத்துக்காட்டுகிறது. திருவாசகம் படிப்பவர்கள் அல்லது கேட்பவர்கள் ஒருவிதமான உணர்ச்சிபூர்வமான அனுபவத்தை பெறுவார்கள். இது அவர்களின் ஆன்மாவை தூண்டி இறைவனுடன் நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது. திருவாசகத்தின் பாடல்கள் கவலைகள் மற்றும் துன்பங்களை மறக்கடித்து நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் அளிக்கின்றன. சுருக்கமாக, திருவாசகம் ஒருவரது வாழ்க்கையில் அமைதி, ஆன்மீக விழிப்புணர்வு, இறைவனை நெருங்குதல் மற்றும் பக்தி உணர்வை அதிகரித்தல் போன்ற பல நன்மைகளை தருகிறது.